சூப்பரா டேஸ்டியா கட்லட் பண்ணலாமா? அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல கிழங்கு அவிச்சு எடுக்கணும். அதுக்காக ஒரு பாத்திரத்தை அடுப்புல வச்சுட்டு அது கூடவே தண்ணி சேர்த்துட்டு இந்த கிழங்கையும் போட்டு அவிய வச்சிடலாம். இப்போ சூப்பரா கிழங்கு அவிஞ்சு வந்தாச்சு. அவிச்சு எடுத்து கிழங்குகளை க்ளீன் பண்ணிட்டு நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த கிழங்கை பிரட்ட போறோம். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தை அடுப்புல வச்சுட்டு பாத்திரம் சூடான உடனே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடான உடனே அது கூடவே இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு லைட்டா நீங்க கிளறி விட்டுருங்க. அது கூடவே வெங்காயம் சேர்க்க போறோம். வெங்காயத்தோட தக்காளி இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. இப்போ கொஞ்சமா நம்ம வந்து கருவேப்பிலை சேர்க்க போறோம். இந்த வெங்காயம் தக்காளியோட இதையும் சேர்த்து நல்லா கிளறி வச்சிடலாம். ஓரளவுக்கு நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே நம்ம மசிச்சு வச்சிருக்கிற கிழங்கையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா இந்த கட்லெட் வந்து இன்னும் டேஸ்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் டின் ஃபிஷ் வந்து சேர்க்குறேன். அதுக்காக டின் ஃபிஷ் வந்து நான் சின்ன சின்ன துண்டுகளாக எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இந்த கிழங்கோடையே சேர்த்து நல்லா அப்படியே இந்த மாதிரி பிரட்டி விட்டுருங்க. இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 கரண்டி மிளகாய் வந்து சேர்க்குறேன். இது கூடவே மஞ்சள் கொஞ்சமாக வந்து சேர்க்குறேன். அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா மிளகு தூள் இருக்கு இல்லையா, இது சேர்த்துக்கலாம். வேணும்னா சேர்க்கலாம், இல்லாட்டி பரவாயில்ல. இப்போ தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு வந்து சேர்த்துக்கணும். எல்லாத்தையுமே எடுத்து நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இப்படி எல்லாமே நல்லா செட் ஆகி இந்த மாதிரி ஒன்னோட ஒன்று எல்லாம் செட் ஆகி இதில் கிழங்கு எது அதை டின் ஃபிஷ் எது அப்படின்றது தெரியாத அளவுக்கு எல்லாமே அழகாக செட் ஆகி வந்துருச்சு. இப்போது இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பிரட்டி வச்சிருக்கிற கிழங்கு எல்லாத்தையுமே நான் அழகாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிறேன். நான் புரட்டி வச்சிருந்த கிழங்கு எல்லாத்தையுமே அழகாக ஒவ்வொன்றா உருண்டையாக பிடிச்சி வச்சிருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் தான் நம்ம பொரிக்க போகிறோம். இப்போது இந்த கட்லெட் செய்கிறதுக்கு முக்கியமான விஷயமே, ஒரு பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுட்டு அது கூடவே எண்ணெய் சேர்த்துக்குங்க. நம்ம பொரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் சேர்க்கணும். ஸோ நிறையவே எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். அந்த எண்ணெய் வந்து சூடாகிற டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கட்லெட் இருக்கு இல்லையா, அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த உருண்டை பிடிச்சி வச்சிருந்த கிழங்கு ஒவ்வொன்றா எடுத்து முட்டையில் வந்து அப்படியே நனைய வச்சுட்டு அதுக்கப்புறமா பிஸ்கட் தூள் இருக்குது, அதில் போட்டு புரட்டி எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நான் வந்து உருண்டை பிடிச்சி வச்சிருக்கிற எல்லா கிழங்குகளையுமே முட்டையில் போட்டு புரட்டிட்டு பிஸ்கட் தூளில் போட்டு புரட்டிட்டு ஒவ்வொன்றா வந்து பொரிச்சு எடுக்கணும். இதை ரொம்ப நேரம் நம்ம பொரிய விட தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே உள்ளே வந்து கிழங்கெல்லாம் நல்லா வெந்திருக்கு. வெளியில் இருக்கக்கூடிய அந்த பிஸ்கட் தூள் வந்து முருகிற அளவுக்கு நம்ம பொரிச்சா போதும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அப்படியே அழகாக ப்ரௌன் கலரில் எல்லாமே வந்து பொரிஞ்சு வந்துட்டு இருக்கு. இப்போது இந்த கலர் வந்த உடனே நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி நான் உருண்டை பிடிச்சி வச்சிருந்த அவ்வளவு கட்லட்டையுமே அழகாக பொரிச்சு எடுத்தாச்சு. ஸோ சூப்பராக கட்லெட் வந்து ரெடி பண்ணியாச்சு. இது வந்து சோஸ் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கட்லெட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.